வணக்கம்ப்பா. இந்த மூலம் பவுத்திரம் உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து அடிக்கடி இந்த பிடிகரணை இருக்கு இல்லையா, பிடிகரணை கிழங்கு, அந்த கிழங்கை மசியல் வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இந்த குப்பைமேனி இலைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து பறிச்சுட்டு வந்து ஒரு கைப்பிடி பறிச்சுட்டு வந்து வெங்காயம், சீரகம், பூண்டெல்லாம் போட்டு நெய்யில் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் வெள்ளை வெங்காயத்தை அதையும் கட் பண்ணி நெய்யில் வதக்கி தினம் கூட சாப்பிட்லாம். அந்த மூலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த சுண்டை வத்தை இருக்குல்லப்பா, அதை டெய்லி கூட நீங்கள் நெய்யில் வறுத்து வச்சுக்கிட்டு ஒரு 10 10 சுண்டை வத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். அந்த கசப்பு சுவையும் நல்லது, அதில் நார்ச்சத்தும் நிறையா இருக்குது. இல்லாட்டி சுண்டைக்காயை கூட நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். அப்புறம் வெளிப்புறத்தில் வந்து உங்களுக்கு புண்ணு, அரிப்பு இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா இந்த துத்தி தைலம்னு சொல்லுவோம். துத்தி தைலம்னா துத்தி கீரை இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா அலசி இடித்து சாறு எடுக்கணும். சாறு எடுத்து சாறு எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்து ரெண்டையும் கலந்து காய்ச்சணும். அந்த நீர்ச்சத்தெல்லாம் வத்துற வரைக்கும் காய்ச்சி அப்படியே தைலமாக வரும். அந்த தைலத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ அதில் தடவி வரலாம். அதை துத்தி தைலங்கிறது. தடவி வரும்போது புண்ணு ஆறும், அவங்களுக்கு அந்த அரிப்பு இதுகள்லாம் அடங்கும். அதனால் மூலம் பவுத்திரம் உள்ளவங்க வந்து பொதுவாக நீங்கள் இந்த காய்கறி, கீரை, பழங்கள்லாம் சாப்பிட்டு மலச்சிக்கல்லாம் பார்த்துக்குங்க. மலச்சிக்கல் இருந்தால்தான் மூலம் பவுந்திரமெல்லாம் வர்றது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் மூல நோயை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம்.